வணக்கமுங்க. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூறு நூற்றி இருபது அடி வருங்க ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு. இந்த தோப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நெகமத்துக்குலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்கு வந்தீங்கன்னா இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் அப்படியும் வரலாம், இல்லைன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸ் அதுலேருந்து இந்த தோப்புக்கு வந்துக்கலாங்க. இந்த தோப்போட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்பு வந்துருங்க, கமர்ஷியல் சர்வீஸு, வாய்க்கா தண்ணி இருக்குதுங்க. திருமூர்த்திமலை டேம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இந்த லேண்டுக்கு வாய்க்கா பாசனம் இருக்குதுங்க. ஒரு வருஷம் டு ஒரு வருஷம் வாய்க்கா பாசனம் இருக்குது. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். பூராமே நாட்டு தென்னை மரங்க. காப்பு அருமையான காப்பு. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்குங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா பூராமே ஒரே மரம் ஈவனாக இருக்குதுங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற வேறு ஏதாவது டவுட்னாலும் இந்த லேண்டை பற்றி கேட்குறதுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இந்த லேண்டோட ஓனர் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டும் சேர்ந்து ஃபைனலாக எண்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாருங்க. நம்ம உட்காந்து பேசினா ஒன்று ரெண்டு கம்மியாகுங்க. டேரெக்டாக அது உடனடி கிரையங்களை வச்சத்துலேங்க. அருமையான லொக்கேஷனில் அருமையான லேண்டுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு ஸ்கொயராக இருக்குதுங்க. ரோட்டுக்கு மேவர கிழக்க ஃபேஸ் பார்த்து இருக்குதுங்க. அதனால நல்ல பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க, ஒரு வாங்கி ஒரு ஃபார்ம் லேண்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான். ரோடு ஃபேஸில் இருக்குது. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.
தோப்பும் டீசெண்டான இடத்துல இருக்குதுங்க.